கொள்ளையடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல என்னெல்லாம் நடக்குதோ அதை தெளிவா இவங்க அப்சர்வ் பண்ணணும்.
தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு
அடுத்த பிளானு கனெக்ஷனை கட் பண்ணு. இந்த வேலையை நம்ம பாம்பு ஸ்பெஷலிஸ்ட் ரேஷர் பாத்துக்கிறாரு. இவங்க கொள்ளையடிக்க போற இடத்துல நிறைய ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்கு. ஆபத்தா
எண்ணெய் காஞ்சிருச்சு. ஏலக்காய், பட்டை, கிராம்பு இது 3 போதும். நான் கொஞ்சமாக தான் போடுவேன். பொரிஞ்ச உடனே வெங்காயம் போட்டுக்கணும்.
ஏலியன் கிளப்ல இருந்து வந்து
நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கணும்.
ரெண்டாவது நாள டேனியை ஃபாலோ பண்ண இந்த இடத்துக்கு வரும்போது நான் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். அந்த கிளாஸ்லயும் இவங்க ஒய்ஃபுக்காக தான் போயிருக்கியோ அந்த இடத்துக்கு வந்து சொல்லிட்டாங்க. இருந்தாலும் ஆபீசர் உள்ள வந்து டேனி அடிக்கிற மாதிரி சீன் காட்டணும்னு யாருக்கும் தெரியாம போட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கான போடுறாங்க.
நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
அந்த லைனை போக லிஃப்டோட டாப் ஓபன் பண்ணி பார்த்தா அங்க டேனி இருக்காரு. ஏ டேனி, இப்ப இங்க வந்த? அட எனக்கு எல்லாமே பக்காவான பிளான் டேனி ஆன விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாரு.
இதில் 2 ஸ்பூன்.
வால்ட்டுக்குள்ள போறது ரொம்ப ரிஸ்கான விஷயம். ஒரு பிளான் பண்ணுவாங்க, அது ஃபெயில் ஆயிடுச்சுன்னா அவ்வளவுதான் அப்படின்னு ரெண்டு பிளானை போட்டிருப்பாங்க. நம்ம டேனி அவர் ஒய்ஃபை ஃபாலோ பண்ணி போயிட்டு டேனியும் ரஸ்டி சண்டை போட்டுக்கிறாங்க. இது எல்லாமே பிளான்ல ஒரு பார்ட் தான். ரஸ்டியும் டேனி இப்போ லிஃப்ட்ல இருந்து எஸ்கேப் ஆகி அவரும் வால்ட்டுக்கு போக ஆரம்பிக்கிறாரு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன்.
ஏதாவது ஒரு பிளான் சொதப்பினாலும் இன்னொரு பிளான் மூலியமா ஏதாவது ஒரு
எப்பயும் மிளகாத்தூள் போடுறதுனால கொஞ்சம் கலர் வரும், அதுக்கு தான்.
ரெண்டு பிளானுமே ஒர்க் அவுட் ஆகி ரெண்டு பேரும் வால்ட்டுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல பக்கத்து டேங்க்லாம் எம்டியா இருக்கு. பெரிய பாக்ஸிங் மேட்ச் நடந்துட்டு இருக்கு. அதை டெரியும் கிறிஸும் உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதோட நம்ம சாப்பர் மேலும் கீழே விழுந்துட்டாரு. ஆனா வால்ட்டுக்குள்ள டப்பாக்குள்ள இருந்த அந்த வால்ட்டை பிரித்தடிச்சு உள்ள இருக்கிற ஆஃப் பண்ணி விட்டுறாங்க.
நல்லா வதங்கினோன்னா இந்த வெங்காயம், பச்சை மிளகாய் ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு
எதுவுமே தெரியாத டெரி அந்த பாக்ஸிங் மேட்சை பார்த்து மிரட்சி ஆகி மெதுவா கிறிஸ் கிட்ட ஓடி வந்து அவனோட போன் ஒண்ணு இருக்குது. ஆனா அவன் என்ன இல்ல. அட்டாக் பண்ணா டெரிக்கு கொஞ்சம் தான் தெரியும். அந்த சொல்றாங்க. கிறிஸும் டெரி கிட்ட போனை கொடுக்கும்போது யாரா நீ? இந்த பாம்பு மொத்தம் அழிஞ்சு போயிடும்.
தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு
நார்மலா இருக்கிற மகேஷும் வரும்போது தான் யோசிக்கிறாங்க, டேனி கொள்ளையடிக்க போற மாதிரி
கொஞ்ச நேரம் மூடி வைங்க, வதங்கட்டும்.
ஒரு
தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து
இது எதுவும் டெரிக்கு தெரியாது. யோசிச்சு யோசிச்சு கிளம்பி போகணும்னு யோசிச்சதுதான் மிச்சம்.
ஒரு கைப்பிடி புதினா,
ஸோ டெரியும் டேனியை பார்க்க போறாரு. ஏன்னா டேனி வால்டர் சிக்ஸ்ல இருக்கிறவரு உள்ள வந்துட்டாரு.
கொத்தமல்லி
அவரோட ஆளுங்க வந்து மாமிச மலைகிட்ட அடிக்க சொல்லியிருப்பாங்கல்ல. டேனியும் பாசிட்டிவ் மாதிரி எஸ்கேப் ஆகாம அந்த வழியாவே திரும்ப மாமிச மலையோட ரூமுக்கு வந்து அடி வாங்கிட்டு இருக்காரு. டெரியும் உள்ள வந்து இந்த நடக்கிற விஷயத்துக்கும் நமக்கும் சம்மந்தம் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிட்டு இருக்காரு. இவங்க ஏதோ யோசிக்கிறாங்க.
நல்லா நல்லா வதங்கட்டும்.
பிஸியா போறாரு. டெரி என்னோட வால்ட்ல இருக்கிற பணம் நெக்ஸ்ட் நாளைக்கு பார்க்கலாம்.
இப்போ ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம்.
நீங்க பார்த்துட்டு இருக்கிற வீடியோவை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்டோட சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
அப்புறம் ஒரு கப் தயிர்.
இன்னைக்கு நம்ம பார்க்க
நல்லா வதங்கணும்.
வேற என்ன இருக்கு? ஒரே காணாம போயிட்டாங்க. என்ன நடந்திருக்கும்? ஏதாவது காரணங்களை உங்களால யூகிக்க முடியாது. உண்மை.
நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தண்ணி ஊற்றிடலாம், அளவு தண்ணி ஊற்றிடலாம்.
மாதிரி அந்த கோர்ட்ல போய் பயங்கரமா கொடியில எல்லாம் யாரோ ஒருத்தர் அந்த கோழியோட உடம்பு
நான் இந்த ஒரு டம்ளர், இந்த ஒரு சொம்பில் அரிசி எடுத்தேன். என் அரிசி வந்து கொஞ்சம்
சம்பவம் நடந்து ஒரு 20 இப்போ நம்ம கிட்ட கோர்ட்ல இருந்து ஒரு உலகம் ஃபுல்லா பரவாயில்ல படிச்சானா அப்படின்னு நம்ம நம்புவோமா?
திக்காக இருக்கிறதுனால 1.75 அளவு தண்ணி எடுத்துக்கிறேன்.
எப்பவுமே கிடையாது. ஏன்னா வரலாறுங்கிறது அதைத்தான் எழுதியிருப்பாங்க, அதைத்தான் படிச்சிருப்போம், அதைத்தான் நம்பியிருப்போம், அதைத்தான் அங்கீகரிப்போம்.
ஃபஸ்ட்டு ஒரு சொம்பு ஊற்றிடுறேன். அடுத்து
ஆனா அறிவுக்கு
முக்கால், 1.75 கரெக்டாக
அதை நம்ம படிக்கல, அதை நம்ம காது கொடுத்து கேட்கலங்கிறதுனால அந்த அமானுஷ விஷயங்களை
1.75. ஒரு ஒரு அரிசி ஒரு ஒரு வாட்டம் இருக்கும். 1க்கு 1.5, 1க்கு 2 போடுவாங்க. என் அரிசிக்கு வந்து 1க்கு 1.75.
என்னால முடியலப்பா, எதுக்காக இது நடக்குதுன்னு எங்களால கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு உண்மையை சொல்லிட்டு அப்புறம் எழுதணும். அந்த திசையில கிளாம்ப் இருக்கும், அந்த வழியை தாக்க முடியும். அப்புறம் இன்னொரு வண்டி வரும், அந்த வண்டியை விசாரிச்சா அவங்க சைட்லயும் ஏதோ ஒரு பெரிய
நல்லா கொதிக்குது. இப்போது
இன்னொரு திசையிலையும் ஆக நானா இருக்கும் நல்லா தெரியும்.
ஊற வச்சு அரிசியை போட்டுடலாம். தண்ணி வடிச்சிட்டேன். அரிசி மட்டும் போட்டு
அதனால ரோட்ல ஆபத்தான, ஏன்னா ரோட்ல தான் கூடி நின்னுட்டு அடுத்து என்ன நடக்குது, எந்த பக்கம் போகுதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அந்த கூட்டத்துல ஒருத்திக்கு அவங்க பொண்ணு கால் பண்ணி இந்த மாதிரி நான் இந்த டைம்ல ஒரு ஆக்சிடென்ட்ல செத்து இந்த ஊர்ல வந்து கிடக்குறா அப்படின்னு சொல்றான்.
ரொம்ப போட்டு கலராதீங்க, அரிசி உடஞ்சிரும். உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
இதெல்லாம் இவங்க
உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது.
அதுக்கப்புறம் ரோட்ல எல்லாம் எங்கெல்லாம் அங்கெல்லாம் ஒரு யோசிக்கிற ஒரு சின்ன வீட்டுல தங்க வைக்கிறாங்க.
ஒரு கொதி வந்து டம் போட்டுடலாம்.
ஏன்னா இவங்க குழந்தை இருக்கு, குழந்தைக்கு பசி இல்லையா, சாப்பாட்டுக்காக கிளம்பணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வீட்டுக்குள்ள யார் இருக்கா இல்ல என்ன இருக்காங்க இதெல்லாம் காட்டல. ஆனா அந்த வீட்டுக்குள்ள வராங்க.
இந்த ஸ்டேஜில் டம் போட்டுடலாம்.
அப்படின்னு சத்தம் மட்டும் தான் கேட்குது.
டம் போட ஒரு தோசைக்கல் வச்சுக்கலாம். இப்போ டம் போட்டுடலாம்.
அவங்களும் சாப்பிடுவாங்க. கடைசியா ஒரு இயற்கையிலேயே வாழ்ந்ததுனால எனக்கு எந்த வியாதியும் வர்றதில்லை, நான் பாட்டுக்கு நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கிற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க.
கடைசியாக கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம்.
சாப்பிட்டு முடிக்க அந்த இங்கதான் ரூம் இல்லைங்களா, சரி படுங்க. முக்கியமான மேட்டர், அந்த வீட்டை தள்ளி வெளியில ஒரு பெட்ரூம் மாதிரி ஒண்ணு கட்டி வச்சிருக்காங்க.
நெய் ஊற்றிட்டு
போர் நடந்த காலகட்டத்துல அந்த ரூம்ல தான் அவங்க தங்க வைப்பாங்களாம்.
கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி புதினா
அவங்க புழக்கத்தோட மட்டுமே இருக்காங்க.
அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் கேட்டாங்க போல.
இப்போ டம் போட்டோம்.
சோ பக்கத்துல உள்ள ரூம் ரொம்ப குளிரா இருக்கு போல. அங்க போய் தங்கணுமே எனக்கு விருப்பம் இல்லை.
டம் போட்டோம். கரெக்டாக ஒரு 5 இல்லை 10 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அந்த குடிச்சு செத்து போயிட்டாங்க அப்படின்னு சாதாரணமா சொல்றான். இவனுக்கு அந்த பக்கத்துல இருக்கிற ஒரு குடிகாரன் மழை தண்ணியில வலிக்கு விழுந்து செத்துட்டான் போல அப்படின்னு கிழவங்கிட்ட அந்த கன்சென்சஸ் செத்து போன அந்த பாடியை பத்தி பேசிட்டு அவன மாதிரி குடிகாரனெல்லாம் உயிரோடயே இருக்கிறது இந்த பூமிக்கு தான் பாரம், பேசாம அவங்க சாகிறதே மேல் அப்படின்னு அந்த கிழவன் கிட்ட கொஞ்ச நாள் பேசுறான். கிழவன் நைட்டுக்காக வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் தங்கி இருக்கிற அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு போறான். காலையில வாடகைக்கு இருக்கிற அந்த தாத்தாவை ரொம்ப திட்டணும்னு நினைச்சு கிழவன் அந்த தாத்தாவோட வீட்டுக்கு போறான். நம்ம பாவப்பட்ட தாத்தாவோ யாரோ ஒருத்தவங்க வரவுக்காக எல்லாம் இல்லாம உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அந்த தாத்தா
இன்னொரு 5 நிமிஷம் டம்மில் விட்டோம். கரெக்டாக 10 நிமிஷம் சாப்பாடு நல்லா வெந்துருச்சு.
அந்த செத்து போன மனுஷன் சரக்கெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. இவன் வராததுனால தான் இவன் வீட்டுக்காரர் உள்ள போட்டு அவர் கூட சேர்ந்து நல்லா அந்த பாட்டில காலி பண்ணிருக்காங்க.
கரெக்டாக
அப்புறம் தான் வீட்டுக்கு வந்து சேர்றாங்க. வீட்டுக்குள்ள எல்லா பொருளும் கலட்டி நெட்டச்சி உள்ள போய் பாக்குறான். குளிக்க வந்திருக்காரு டாய்லெட் சீட்ல தலை வச்சு படுத்து கிடக்கு. போதையில இருக்கான் போல அப்படின்னு நினைச்சிட்டு நெட்டச்சி அவனை எழுப்பி பார்த்து டாக்டர் சொல்ல
கரெக்டாக ஆஃப் பண்ண. கத்திரிக்காய் தொக்கு செய்ய போகிறோம் ஹோட்டல் ஸ்டைலில்.
அந்த பக்கத்துல கிழவன்
ஃபஸ்ட்டு வேர்க்கடலையும் எள்ளும் வறுத்து வச்சு
ஒருத்தன் நம்ம கண்ணாடிக்காரனை கத்தியால வெட்ட அப்பயும் கண்ணாடி சளைக்காம அங்க இருக்கிற தப்பிச்சு நம்ம வீட்டுக்கார கிழவனை காப்பாத்துறதுக்காக கையில துப்பாக்கியோட
வேர்க்கடலை வதங்கின பிறகு எள்ளு போட்டு வதக்கலாம்.
என்னன்னு கேட்டா வீட்டுக்கு போனேன், அந்த ஆளு செத்து போயிட்டான்.
வேர்க்கடலை வதங்கிடுச்சு.
அடுத்து இந்த முன்ன பின்ன தெரியாத ஒரு வீட்டு கதவை திறந்து விட்டு உள்ள வந்த அதுல ஒரு பொண்ணை வச்சு அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணுவாங்க.
இப்போ எள்ளு போடலாம்.
அதுக்கு நம்ம வீட்டுக்காரங்களான சார் நீங்க சந்தேகப்படுற மாதிரி அந்த சீரியல் கில்லர் நான் இல்ல, உங்க வீட்டை நல்லா சுத்தி முத்தி
அவ்வளோதான், எள்ளு பொரிஞ்சிச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து கொட்டிக்கலாம். கத்திரிக்காய் தொக்கு செய்ய ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
உருட்டி உருட்டி கேட்டு பாக்குறாரு. நான் அவனை கடத்தல அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்படக்கூடிய நபரை மல்லிடுறான். போலீஸ்காரர்கள் அங்க ஓடி வந்து உண்மையான கொலைகாரன் நீ தான் சுத்திக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு நினைச்சு ஆதாரம் உள்ள மிரட்டுவாங்களா ஆனா அந்த ஒரிஜினல் சீரியல் கில்லர் உள்ள நெட்டச்சியை லாக் பண்ணி உயிர் கொடுக்க ஓட்டிருக்காங்க.
காஞ்சிருச்சு. கடுகு, மிளகு, சீரகம் மூணும் பொரிஞ்ச உடனே
இந்த ஆளு கொலைகாரனா இருக்க வாய்ப்பு இல்ல, 30 வருஷத்துக்கு அப்புறம் அந்த சீரியல் கில்லர் தான்
நல்லா வதங்கட்டும்.
அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்காரக்காரனை அடிச்சு செக் பண்ணி பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போதுதான் அந்த டாக்டரோட கையில 6 கம்பி இருக்கிறத நோட் பண்றாங்க.
தக்காளி,
பார்க்கும்போது அசம்பாவிதமா இருக்கு.
2 பச்சை மிளகாய்
ஏன்னா அந்த 6 கம்பியை அந்த டாக்டர் போட்டு வைக்கும்போது கலந்து விடுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி கலந்து விடுறதுனால நம்ம வீட்டுக்காரக்காரனை நோக்க முடியும்.
போட்டு நல்லா வதக்கணும். தேவையான உப்பு.
போட்டுறது சும்மா இல்லாம ஏன் சார் டாக்டரோட அந்த டாக்டர் மூலமா அப்படியே இந்த டாக்டரோட பிளேடுமே மாறுது. ஏன்னா சீரியல் கில்லருக்கு இப்ப கன்ஃபார்மா ஆயிடுச்சு. கிழவன் தான் உள்ள வரான். கையில
நல்லா மூடி மூடி வதக்குங்க.
அதை எடுத்து இந்த டாக்டர் திறக்கிறார். கண்ணாடி கிழவனோட சத்தம் வந்து கிழவன் எழுந்து போய் நெட்டச்சியை கழுத்துல இருந்து தூக்கிட்டு வெளியே வரான். நெட்டச்சி மேல டாக்டர் வச்சு அந்த டாக்டர் கையில போட்டுருக்க வாட்சை எடுத்து அப்படியே இந்த கண்ணாடிக்காரன் மேல வைக்க அப்படியே கையில மட்டும் அந்த
தக்காளி வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினாலே போதும். கத்திரிக்காய் போட்டுடலாம்.
நம்ம கண்ணாடிக்காரனை வெறியோட கழுத்தை பிடிச்சி நெருக்கிங்க. கண்ணாடியை பிச்சு கிளறிக்கிட்டு இருக்க காதுல வெறுவாயில் இருக்க நம்ம வீட்டுக்காரக்காரன் கத்தி போட சொல்ல கிழவன் அந்த நெட்டச்சியை தாங்கி பிடிச்சிக்கிட்டே அப்படியே துரத்துறான். டாக்டரோட அந்த கண்ணாடிக்காரனோட கழுத்துல இருக்க அவனோட தலை அப்படியே சிதறிடுது.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட மறந்துட்டேன்.
இது ஒரு கொலை அப்படிங்கிற டாக்டர் பதட்டத்தோட கண்ணாடியை ரொம்ப ஆத்திரமா அந்த ஆத்திரத்தோட இந்த டாக்டரோட மூஞ்சியை போய் போய் பார்க்க நம்ம கண்ணாடிக்கு இந்த டாக்டர் மேல அவங்க கூட வேலை செஞ்சு ஒருத்தனை கொன்னது நீ தான் இதை நான் சொல்றேன்.
ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
நீ வெளியே வந்து டாக்டரோட கழுத்தை பிடிச்சி நெருக்கி பார்க்கறது நம்ம கண்ணாடி. அந்த பக்கத்துல நம்ம கிழவன் நெட்டச்சியை பிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த வெறி கையில மறுபடியும் அந்த பொண்ணை வெளியே கிழவன் இழுத்து போயிட்டே உள்ள அந்த டாக்டர் அந்த சீரியல் துப்பாக்கி எடுத்து.
நல்லா வதக்கிட்டு மூடி வைங்க, கொஞ்சம் வதங்கும். கொஞ்சம் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம்.
வதங்கிடுச்சு. 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், 2 2.5 ஸ்பூனு போட்டுருங்க. ஒரு 3/4 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள். கலக்கிட்டு தண்ணி ஊற்றிடலாம். இந்த திட்டமாக தண்ணி ஊற்றி கொதிக்கிட்டோம். சும்மா சின்ன நெல்லிக்காய் சைஸில் ஒரு கொஞ்சம் புளி. கொதி வரும்போது இந்த கொஞ்சம் புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றிடுங்க. நல்லா கொதிக்கிட்டு திக்காக வரட்டும். நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல, இதை ஆறிச்சு இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி இந்த பதத்துக்கு அரைச்சிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து அரைச்ச அந்த வேர்க்கடலையும் எள்ளையும் ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கிட்டோம். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். போதுங்க, ஆஃப் பண்ணிடலாம், கரெக்டாக இருக்கும்.